ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே என்னதான் முத்தழகு அஞ்சலி பண்ணுற விஷயத்தால ரொம்பவே வருத்தப்பட்டாலும் அதை பூமி கிட்ட காட்டக்கூடாதுன்னு நினைச்சாலும் அஞ்சலி பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தால அவங்களால அவங்க ஃபீல் பண்ணுறதை பூமி கிட்ட காட்டாம இருக்க முடியல. அதே மாதிரி தான் அஞ்சலி அவங்க குழந்தைக்கு பூமிக்கா அஞ்சலின்னு பேர் வைக்கிறதா சொல்லி ஒரே நேரத்தில் முத்தழகையும் சரி பூமியையும் சரி செம்மையா கடுப்பேத்திட்டு போயிட்டாங்க. அதனால முத்தழகு ரொம்பவே ஃபீல் பண்ணவே அதை புரிஞ்சுக்கிட்ட பூமியும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, முத்தழகு கண்டிப்பா அந்த பேரை அஞ்சலியால வைக்கவே முடியாது. ஏன்னா எங்க அம்மா மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, எனக்கு தெரிஞ்சவங்க இந்நேரத்துக்கு அந்த குழந்தைக்கு பேரை சூஸ் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல ரெண்டு குழந்தைகளுக்குமே என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து கடைகள்ல இருந்து வாங்கிட்டு வந்த பேச்சியோ அது எல்லாத்தையுமே ஸ்வர்ணத்துக்கிட்ட காட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே அதை பார்த்த ஸ்வர்ணமும் ரொம்பவே சந்தோஷமா முத்தழகோட குழந்தையோட பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட சொல்லிட்டு பக்கத்துல இருந்த அஞ்சலியோட குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது அவங்களுக்கே கொஞ்சம் மனசு வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்னாலும் சரி எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் சரி அந்த வீட்டுல பெண் குழந்தைங்களுக்கு தான் அதிகமான சலுகைகள் கொடுக்கப்படும்ன்ற காரணத்துக்காகவே அங்க நிறைய பொருட்கள் ரொம்பவே ஸ்பெஷலா அந்த குழந்தைக்கு வாங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேச்சு என்னதான் பெண் குழந்தைகளுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்து நிறைய மரியாதை பண்ணணும்னு நினைச்சாலும் அதே மாதிரி ஆண் குழந்தைக்கும் பண்ணணுன்ற காரணத்துக்காக முத்தழகோட குழந்தைக்குமே கொஞ்சம் ஸ்பெஷலா தான் வாங்க ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா என்ன, அவங்க விருப்பப்பட்டு வாங்கினது அந்த பெண் குழந்தைக்கு தான். அதுக்கும் மேல வெறும் கடமைக்கு தான் அந்த ஆண் குழந்தைக்கு எல்லாத்தையுமே வாங்கியிருக்காங்கன்றத அந்த பொருட்களை வச்சே ஸ்வர்ணம் புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சோட நிலைமையுமே புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி தான் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பேச்சிய ரொம்பவே சந்தோஷப்படுத்துற மாதிரி முத்தழகு அவளோட குழந்தைக்காக என்ன பேர் சூஸ் பண்ணிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பேச்சியும் என்ன பேருன்னு சொல்லி கேட்க அதுக்கு ஸ்வர்ணமும் எந்த பேரை நம்ம ரெண்டு பேரும் சூஸ் பண்ணமோ அதே தான் அவளும் தேர்ந்தெடுத்திருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சு என்னோட மருமகளை பத்தி எனக்கு தெரியாத, அவளுக்கு இந்த குடும்பத்துல எப்படி நடந்துக்கணும், நம்மளோட சந்தோஷத்தை எப்படி பாதுகாக்கணும்னு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஆனா என்ன, இந்த அஞ்சலிக்கு தான் அது ஒன்றும் புரியல. பார்க்க போனா அவளுக்கு எப்படிதான் பெண் குழந்தை, அதுவும் நம்மளோட கொலை வாரிசு பிறந்துச்சுன்னு என்னால இன்னுமே நம்ப முடியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஸ்வர்ணமுமே எனக்கு தெரிஞ்ச அஞ்சலி நம்ம சூஸ் பண்ற பேரை அந்த குழந்தைக்கு வைப்பாளான்னு தெரியல, ஏன்னா அவளோட நடவடிக்கை எதுவுமே இப்போ சரியாவே இருக்கிறதா தெரியல, எனக்கு யாருக்குமே கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிற. குறிப்பா அந்த பெண் குழந்தை அவளுக்கு வந்ததுல இருந்து அவளோட திமிரு தன்னை மட்டும் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையால கண்டிப்பா இந்த வீட்டுல அவளுக்கான உரிமையும் அவளால வாங்கிக்க முடியும்னு சொல்லிட்டு 100% நம்பிட்டு இருக்கா. அதனாலதான் அவளை நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுன்னு நம்புறனாலதான் அவ இப்படியெல்லாம் ஆடிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சு நீங்க சொல்றது உண்மைதான், எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் இந்த விஷயத்துல என்னால அவகிட்டலாம் அனுமதி வாங்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா என்னோட குல வாரிசுக்கு என்னோட குடும்ப வாரிசுக்கு என்ன பேர் வைக்கணும்னு நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். இந்த பேச்சோட முடிவை மாத்திர அதிகாரம் இந்த ஊர்லயே யாருக்கும் இல்ல. போய் போய் அந்த அஞ்சலிக்கு வந்துட போதா என்ன, அவ என்ன பண்ணாலும் பரவாயில்ல, பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல நான் வைக்கிற பேரு தான் நம்ம குடும்பத்துக்கு வாழ வந்திருக்க அந்த தெய்வ குழந்தைக்கு சரியான பேரா இருக்கும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அதே சமயம் பேச்சு இப்படி ஸ்வர்ணத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கத கரெக்டா வீட்டுக்குள்ள வந்த ரெஜினாவோ கேட்டுறாங்க. கேட்டது மட்டும் இல்லாம உடனடியா அஞ்சலியோட ரூம்க்கு போயிட்டு என்ன அஞ்சலி குழந்தைக்கு பேர்லாம் சூஸ் பண்ணிட்ட போல அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் ஆமாமா நான் சூப்பரான பேர் ஒன்னு சூஸ் பண்ணி வச்சிருக்கேன், அந்த பேர் மூலியமா இந்த ஊர் முழுக்க என்னோட குழந்தை எனக்கும் பூமிக்கும் தான் பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பேரு தான் பூமிகா அஞ்சலி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா செம்மையா சிரிச்சுக்கிட்டே, உன்னை என்னதான் சொல்றதுன்னு தெரியல அஞ்சலி, நீ எப்பதான் இந்த வீட்டுல உன்னோட நிலைமையும் தகுதியையும் புரிஞ்சுக்க போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உன்னோட குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு அந்த பேச்சு முடிவு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரொம்பவே கோவத்திட்ட, என் குழந்தைக்கு பேர் வைக்க அவங்க யாரு, என் குழந்தைக்கு நான் தான் பேர் வைப்பேன், அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல என்கிட்ட யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சாங்க அது அந்த பேச்சியா இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ரெஜினாவும், நான் இப்பதான் வரும்போது கீழே பேச்சு ஸ்வர்ணத்துக்கிட்ட பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு வந்தேன், அவங்க பேசினதை வச்சு பார்த்தா கண்டிப்பா அவங்க நினைக்கிற பேரை தான் இந்த குழந்தைக்கு வைப்பாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுல இருந்து மாறவே மாட்டாங்கன்றது உனக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன், அதனால நீ தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் பண்ணாம பேசாம நாளைக்கு அவங்க வைக்கிற பெரிய இந்த குழந்தைக்கு வச்சிரு, ஆஃப்டர் ஆல் இது அந்த படிப்பறிவே இல்லாத முட்டாள் முத்தலகோடது தானே, இந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சா உனக்கு என்ன, உனக்கு முக்கியம் இந்த குழந்தைய வச்சு பூமி அடையணும் அவ்வளவுதானே, பின்ன எதுக்காக நீ தேவையில்லாம இந்த குழந்தைக்கு இந்த பேர் வைக்கணும் அந்த பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, ஒருவேளை ஃபியூச்சர்ல உனக்கும் பூமிக்கும் குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு வேணா நீ நினைக்கிற பேரை வச்சுக்கோ, பட் இப்போதைக்கு தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் பண்ணாம இருக்கிறது தான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது, ஏன்னா இந்த ஊர்ல தான் இந்த குழந்தைய நம்ம கிட்ட கொடுத்தவன் இருக்கான்னு நான் இப்பதான் கண்டுபிடிச்சிட்டு வந்தேன், அதனால முடிஞ்ச அளவுக்கு அவனோட கண் பார்வையில படாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. அது மட்டும் இல்லாம சீக்கிரமா கோர்ட்ல உன்னோட கேஸும் பூமியோட கேஸும் வந்துருச்சுன்னா இந்த குழந்தை பூமியோடதுதான் சொல்லிட்டு DNA test மூலியமா நிரூபிச்சிடும்னா அதுக்கப்புறமா உன்னோட வாழ்க்கையில இருந்து அந்த முத்தலுக்கு ஒரேடியா விலகி போயிடுவா, அதனால அது வரைக்கும் கொஞ்சம் சைலண்டா இருக்கிறதா நம்ம எல்லாருக்கும் நல்லது, அப்படி இல்லைன்னா ஓவரா நீ ஆடிட்டு இருந்த கண்டிப்பா உண்மை எல்லாமே வெளியே வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அஞ்சலியோ, நீ என்னதான் சொன்னாலும் என்னால இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுமா, ஏன்னா இது என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு சொந்தமான குழந்தை, அது மட்டும் இல்லாம பூமியோட வாரிசு, அதனால எனக்கு இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணுமோ அந்த பேர் தான் வச்சாகணும், இந்த விஷயத்துல யார் என்னை தடுத்தாலும் நான் இதுல யாரு பேச்சையுமே கேட்கறதா இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டாங்கிறது கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இன்னொரு பக்கமா பேச்சு இந்த ஃபங்க்ஷனை நடத்துறதுக்காக ரொம்பவே கிராண்டா எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு உதவியா அமுதனும் அவங்க கூட தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல ஊரே கலந்துக்கணும், அவங்களுக்கு தெரியணும் இந்த வீட்டோட வாரிசுக்கு நம்ம எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறோன்றத அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு யாரெல்லாம் கூப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே போட்டது மட்டும் இல்லாம அவங்களே நேரடியா போயிட்டு முத்தழகோட வீட்டுக்கு போனது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்க கிட்ட ரொம்பவே சந்தோஷமா அவங்களோட வீட்டுக்கு நாளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக வந்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வரவேற்கவும் செஞ்சிடறாங்க. அதனால முத்தழகோட வீட்டுல இருக்கவங்களையுமே நாங்க கண்டிப்பா வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அவங்க கிட்ட வரதா சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த பேச்சையுமே அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கிச்சன்ல ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்க முத்தழகை பார்த்துட்டு அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சென்டிமெண்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பேச்சு ரொம்பவே நார்மலா இருக்க முத்தழகு கிட்ட, முத்தழகு உன்னோட மனசுக்குள்ள கொஞ்சம் கஷ்டம் இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஏன்னா உனக்கு தான் பெண் குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்ப்போட இருந்தோம். அது மட்டும் இல்லாம நான் இப்ப பண்ற விஷயம் கூட இது உன்னோட குழந்தைன்ற ஒரு மனப்போக்குல தான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தையோட அம்மாவா நீ மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியுற, அது மட்டும் இல்லாம உன்னோட ஆண் குழந்தைக்கான பேரை நீ தேர்ந்தெடுத்துட்டேன்னு சொல்லி ஸ்வர்ணா சொன்னா. ஆனா என்ன அந்த குழந்தையோட பேரு நானும் ஸ்வர்ணமும் நினைச்ச பேரா இருக்கு, உனக்கு நிஜமாவே அந்த பேர் பிடிச்சிருக்கா? அப்படி இல்லைன்னா நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தனால நீ எங்களுக்காக அந்த பேரை வைக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டியான்னு சொல்லி கேட்க அதுக்கு முத்தழகுமே ரொம்பவே சந்தோஷமா என்னத்தை இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க வச்ச பேரு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களை விட ஒரு சரியான பேரை என்னோட பையனுக்கு வேற யாரால வைக்க முடியும்? அது மட்டும் இல்லாம நீங்க தான் என்னோட பையனுக்கு பேர் வைக்கணும்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன். அதுபடிதான் இப்ப நடந்திருக்குன்னு சொல்லிட்டு என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. நாளைக்கு இந்த பேர் வைக்கிற விழால எல்லாருமே பங்கு பெறும்போது கண்டிப்பா பெண் குழந்தைக்கு நீங்க நிறைய விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா என்ன, அது எல்லாத்தையுமே எங்க முன்னாடி பண்ண நாங்க வருத்தப்படுவோம்னு சொல்லிட்டு உங்க மனசுக்குள்ள கொஞ்சம் ஏதோ கஷ்டம் இருக்குன்னு. ஆனா என்ன, நீங்க தயவு செஞ்சு அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளைக்கு இந்த விழால குழந்தைங்களுக்கு பேர் வைங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நீங்க தர வேண்டிய முழு ஆசீர்வாதத்தையும் வழங்குங்க. அது போதும் எனக்கு, நான் வேற எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே பேச்சையுமே போயிட்டு இருக்க முத்தழக பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே அம்மன் கிட்ட வேண்டிக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு நீங்க ஏன் வாரிசா வந்து பிறக்கலன்னு சொல்லிட்டு என்னால இன்னுமே புரிஞ்சிக்க முடியல. உங்களோட மனசுல என்னதான் இருக்குன்னு யாருக்கு தான் தெரியும். ஆனாலும் எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு. இங்க என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கோ அது எல்லாமே ஒரு காரணத்தால தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா என்ன, அது என்னன்னு எனக்கு இன்னும் புரியல. கொஞ்ச நாள்ல கண்டிப்பா அது உங்க மூலியமாவே எனக்கு தெரிய வந்துடும் நம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா அந்த நாள் முடிஞ்சு அடுத்த நாளும் ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ பேச்சோட வீடே கோலாகலமா இருக்கும்போது அங்க இருக்கவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா ஊர் மக்களுமே அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் ரொம்பவே ஆர்வமா வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமும் அஞ்சலி ரெஜினா வாங்கிட்டு வந்த காஸ்ட்லியான ட்ரெஸ் நகைன்னு எல்லாத்தையுமே அந்த குழந்தைக்கு போட்டு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பூமியோட ரூம்லயுமே முத்தழகு அவங்களோட ஆண் குழந்தைக்கு ரொம்பவே சந்தோஷமா எல்லாத்தையுமே போட்டு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனமுமே அந்த ஃபங்க்ஷன்ல ஆண் குழந்தைக்கு என்னதான் பேர் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா இருக்கனால காலங்காத்திலேயே சீக்கிரமா கிளம்பி பேச்சியோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனா என்ன, தனத்தோட ஹஸ்பண்ட் காலங்காத்திலேயே தனம் எங்க போறான்னு சொல்லிட்டு ரொம்பவே டவுட் பட்டு தனத்துக்கு பின்னாடியே ஃபாலோ பண்ணி அவங்க எங்க வேலை செய்யறாங்கன்ற இடத்த கண்டுபிடிச்சு பேச்சியோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனா என்ன, இது எதுவுமே தெரியாத அஞ்சலியா அவங்க அம்மா ரெஜினா கிட்ட இன்னைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தாலும் பரவாயில்ல, என்னோட குழந்தைக்கு நான் நினைக்கிற பேரை தான் நான் வைப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியா பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்ன, அஞ்சலி இப்படி கோவமா அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறத பெட்ல படுத்துக்கிட்டு அந்த தெய்வ குழந்தை சிரிச்சுக்கிட்டே பாத்துட்டு இருக்கு. அப்ப திடீர்னு அந்த தெய்வ குழந்தைய பார்த்து அஞ்சலியோ, என்னடி அம்மாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க, ஒருவேளை உனக்காக அம்மா இவ்வளவு பண்றேன்னு சொல்லிட்டு அம்மா மேல உனக்கு ரொம்பவே பாசம் அதிகமாயிடுச்சான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கொஞ்சம் பக்கம் உடனே ரெஜினாவோ, எனக்கு ஒன்றும் அந்த குழந்தை சிரிக்கிறத பார்த்தா நமக்கு சப்போர்ட் பண்ணி சிரிக்கிற மாதிரி தெரியல, எங்க நம்மளோட காலை வாரி வர்றதுக்காக ஏதோ ஒரு பிளானை பண்ணிட்டு அதுக்கப்புறமா சிரிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது. எனக்கு தெரிஞ்ச அந்த குழந்தை முத்தலுக்கு தான் எல்லா லக்குமே தரும், அந்த குழந்தையால நம்ம நிறைய அவதிப்பட்டுட்டோன்றதை நீ மறந்துடாம இருந்தா நல்லதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அஞ்சலியோ அவங்க அம்மா சொல்றது எதுவுமே கண்டுக்காம அந்த குழந்தைய பார்த்து கொஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல கலந்துக்க வேண்டியவங்க எல்லாருமே வந்துட்டு தான் சூசை வந்து பேச்சுக்கிட்ட சொல்ல உடனே பேச்சியுமே பாண்டியம்மா கிட்ட சொல்லிட்டு அஞ்சலி அவங்களோட குழந்தையோட வர சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்வேதா கிட்ட சொல்லி முத்தழகையுமே அவங்களோட குழந்தைய தூக்கிட்டு வர சொல்லிடுறாங்க. உடனே ரெண்டு பேருமே அவங்க அழகா ரெடி பண்ண குழந்தைகளை தூக்கிட்டு அங்க வராங்க. அப்போ அங்க இருக்க ஊர் மக்கள் எல்லாருமே அஞ்சலி கையில இருக்க அந்த பெண் குழந்தைய பார்த்துட்டு தான் ரொம்பவே ஆர்வமாவும் ரொம்பவே எக்ஸைட்டிங்காவும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்க்குற அஞ்சலி ரொம்பவே பெருமையா ஃபீல் பண்ணி அவங்களோட குழந்தைய வச்சுட்டு இருக்கா. பக்கத்துல இருக்க முத்தழகோ அவங்க பண்றது எதை பத்தியுமே கவலைப்படாம அவங்களோட குடும்பத்துக்கிட்ட நின்று நல்லா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைக்கு வைக்க பேர் என்னன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா முத்தழகு கிட்ட கேட்க உடனே முத்தழகுமே என்ன பேருன்றதை நாங்க இப்ப சொல்ல மாட்டோம், எங்க அத்தையே ஊர் முன்னாடி அந்த பேரை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கா. பக்கத்துல இருக்க திலகமும் பக்கத்துல ரொம்பவே கெத்தா நின்னுட்டு இருக்க அஞ்சலியும் அஞ்சலியோட கையில இருக்க குழந்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே வெறுப்போட முத்தழகு கிட்ட ரெண்டு பேருக்கும் எதுக்காக ஒரே நேரத்துல பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடத்தணும், தனித்தனியா நடத்தியிருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகு திலகம் எதுக்காக இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட மனநிலைமையை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் நார்மலா பேசி கால் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா பேச்சுக்கிட்ட அங்க இருக்கவங்க நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, நீங்க சீக்கிரமா குழந்தைங்களுக்கு பேர் வைக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லி சொல்ல உடனே பேச்சையுமே சரி முதல்ல அஞ்சலியோட குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை நடத்தி முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு முதல்ல அஞ்சலியோட கையில இருக்க குழந்தைய எடுத்து அந்த தொட்டில போட சொல்லி சொல்றாங்க. ஆனா அஞ்சலியோ அதெல்லாம் என் குழந்தைக்கு அப்புறமா நடத்திக்கலாம், முதல்ல அந்த முத்தழகோட குழந்தைக்கு பேர் வச்சுட்டு அவங்கள இங்க இருந்து கொஞ்சம் அனுப்பி வைங்க, நாங்க அதுக்கப்புறமா ரொம்பவே ஸ்பெஷலா என் குழந்தைக்கு பேர் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அஞ்சலி இப்படி தென்னாவட்டா எல்லார் முன்னாடியுமே இப்படி பேசினது கேட்ட பேச்சையுமே யாருக்கு முதல்ல பேர் வைக்கணும் அடுத்தது யாருக்கு பேர் வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது மட்டும் இல்லாம முதல்ல உன்னோட குழந்தை தானே பிறந்துச்சுன்னு சொன்னாங்க, அதனாலதான் உன்னோட குழந்தைய தொட்டில படுக்க வைக்க சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி எங்க அம்மா ரெஜினா இந்த தொட்டிலெல்லாம் இந்த குழந்தைய படுக்க வைக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க, நாங்க புதுசா வேற ஒரு தொட்டில அரேஞ்ச் பண்ணிட்டோம், அது மட்டும் இல்லாம இந்த தொட்டில் ஏற்கனவே பழசு, அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி ஸ்வேதாவோட குழந்தைக்கும் இதே தொட்டில தானே போட்டு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அதனால என்னால பழசுலலாம் என்னோட குழந்தைய படுக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே காஸ்ட்லியா நாங்க வர வச்ச தொட்டில் இங்க இருக்குன்னு சொல்லிட்டு வேற ஒரு தொட்டில காட்டி நான் இதுல தான் என்னோட குழந்தைய படுக்க வைப்பேன், ஆனா என்ன முன்னாடியே அந்த முதல்ல கூட குழந்தைக்கு பேர் வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறமா இந்த தொட்டில இங்க இருந்து எடுத்துட்டு போயிட்டு அந்த தொட்டில இங்க வச்சுக்கலாம், அதனால தான் நான் அப்படி சொன்னேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பேச்சு மறுபடியும் கோவமா அஞ்சலி கிட்ட பேச போக உடனே அங்கிருந்த வீரமுத்தோ இந்த ஃபங்க்ஷன்ல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா தயவு செஞ்சு நீ அமைதியா போறதா நல்லதுன்னு சொல்லிட்டு பேச்சியோட மனசை கொஞ்ச நேரத்துல மாத்திடுறாங்க. அதனால பேச்சையுமே முதல்ல முத்தல கூட குழந்தைக்கு பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தொட்டில முத்தலக போட சொல்லி சொல்றாங்க அந்த குழந்தைய. உடனே அந்த குழந்தைய போட்ட முத்தலகுமே பேச்சுக்கிட்ட நீங்க தான் என்னோட குழந்தைக்கு சக்கரை தண்ணி கொடுத்து பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பேச்சையுமே குழந்தைக்கு சக்கரை தண்ணி கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த குழந்தையோட காதுல சரவணன் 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 3 தடவை சொல்லி அந்த குழந்தைக்கான அந்த பேரை வைக்கவும் செய்யறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஒரு பக்கம் முத்தலுக்கு பூமியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டா, இன்னொரு பக்கம் நின்னுட்டு இருக்க தனமுமே அந்த குழந்தைக்கு பேச்சு வச்சு அந்த பேரை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு குழந்தை பிறந்தா அவங்களுமே இந்த பேரை தான் வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த பேரையே பேச்சு இப்படி அவங்களுக்கு தத்து கொடுத்த குழந்தைக்கு வைக்கிறத கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா அப்ப கரெக்டா அந்த ஃபங்க்ஷன்ல நின்னுட்டு இருக்க தனத்தோட ஹஸ்பண்டுமே நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த குழந்தைக்கு பேர் வச்சா இவ எதுக்காக இப்படி அழுகுறான்னு சொல்லிட்டு ரொம்பவே புரியாம பார்த்துட்டு இருக்க. அப்ப பக்கத்துல நின்னுட்டு இருக்க ரெஜினாவையும் அஞ்சலியும் அவங்க பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கையில பெண் குழந்தை இருக்கிறதையும் நோட் பண்ணி என்ன இவங்க கையில நான் ஆண் குழந்தைய தானே கொடுத்தேன், அது எப்படி இப்போ அவங்களுக்கு பெண் குழந்தையா மாறுச்சு, இவங்க வேற ஏதோ ஒரு கோல்மால் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதை மட்டும் கண்டுபிடிச்சா கண்டிப்பா நமக்கு தேவையான காசை நம்ம வாங்கிடலாம்னு சொல்லிட்டு என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே உன்னிப்பா அங்க பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல முத்துல கூட குழந்தைக்கு பேர் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அஞ்சலி அரேஞ்ச் பண்ண அந்த தொட்டில அஞ்சலியோட கையில இருக்க அந்த பெண் குழந்தையுமே அஞ்சலி எடுத்து போடுறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி அங்க பேர் வைக்கிறதுக்காக நின்னுட்டு இருக்க பேச்சுக்கிட்ட நானே என்னோட குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறேன், அது மட்டும் இல்லாம என்னோட குழந்தையோட பேரை நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா என்னோட குழந்தையோட பேரு பூமிகா அஞ்சலி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பேச்சு செம்ம கோவத்தோட என்ன அஞ்சலி, உனக்கு இந்த குடும்பத்தோட வழக்கம் எதுவுமே தெரியாதா? இந்த குழந்தை இந்த குடும்பத்தோட அடுத்த வாரிசு, அதனால இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம இந்த குழந்தைக்கு வைக்க வேண்டிய பேரு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட பேரு. ஏன்னா இந்த குழந்தைய அந்த அம்மனே நமக்கு தந்திருக்காங்க. அதனால இந்த குழந்தையோட பேரு பேச்சி அம்மன் தான் இருக்கணும். இந்த குடும்பத்தோட அடுத்தடுத்த வாரிசுக்கு அந்த பேரு தான் வைக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம கோவத்தோட அங்க ஊர் மக்கள் இருக்கிறாங்கன்னு கூட பார்க்காம பேச்சுக்கிட்ட ரொம்பவே தெனாவட்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என் குழந்தைக்கு பேர் வைக்க எனக்கு மட்டும் தான் உரிமை இருக்கு. அது மட்டும் இல்லாம என் குழந்தைக்கு போய் இவ்வளவு ஓல்டான பெரிய வைப்பீங்க, ஏதோ பேச்சி அம்மனா நல்லாவா இருக்கு? அட்லீஸ்ட் கொஞ்சம் மாடர்னா ஏதாவது பேர் சொல்லியிருந்தா கூட நான் ஒத்துக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த பேரை நான் கண்டிப்பா வைக்க ஒத்துக்கவே மாட்டேன். நீங்க எல்லாரும் சரியான பட்டிக்காடா இருக்கீங்கன்றத கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்க. என்னால கண்டிப்பா இந்த பேரெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே பேச்சியும் ரொம்பவே கோபமா அஞ்சலி கிட்ட சண்டை போறதுக்காக போக, ஆனா அப்ப கரெக்டா அந்த கூட்டத்துல சேகர் நின்னுகிட்டு நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்கன்றத ரெஜினா பார்த்துட்டு செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அஞ்சலி கிட்ட இதை பத்தி எச்சரிக்கை பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா அஞ்சலியும் நடக்கிற விஷயத்தால ரொம்பவே டென்ஷன்ல இருக்கனால யார் பேச்சையுமே கேட்காம செம்மையா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்கள விட செம்ம கோவத்தோட இருக்கிறது பேச்சு தான். ஏன்னா இந்த மாதிரி அஞ்சலி ஊர் முன்னாடி தங்கிட்ட இவ்வளவு அவமரியாதையா பேசுறதுனால பேச்சு இன்னைக்கே இந்த திமிரு பிடிச்ச அஞ்சலிக்கு சரியான படத்தை கத்துக் கொடுக்கணுன்ற முடிவோட இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா அஞ்சலி அவங்களோட பிடிவாதத்தால செம்ம பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்ன அவங்களுக்கு தெரியல, அங்க நின்னுட்டு இருக்கிறது ஊரே மதிக்கிற பேச்சு மட்டும் இல்ல, ஊரே பார்த்து பயப்படுற பேச்சையும் தான். அதனால பேச்சையும் அஞ்சலியோட இந்த மாதிரியான செயலை கண்டிப்பா இதுக்கப்புறமா பொறுத்துக்க மாட்டாங்க. அதனால அவங்களுமே அஞ்சலிக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுக்கறதுக்காக எதிர்த்து நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் சேகரும் ரெஜினாவும் அஞ்சலி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட அவங்க கொடுத்த ஆண் குழந்தை இல்லைன்றதையும் கண்டுபிடிச்சிட்டு இவங்க பண்ண முழு தில்லாலங்கடியை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட பணம் பறிக்கணுன்றதுக்காக அங்கேயே நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வேற ரெஜினா பார்த்துட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அந்த குழந்தைக்கு கண்டிப்பா பேச்சு நினைச்ச பேரை தான் வைப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி சேகர் மூலியமா அந்த ஃபங்க்ஷன்ல ஏதாவது பெரிய பிரச்சனை வரப்போதா என்ன? அப்படி மட்டும் வந்து உண்மை மட்டும் வெளியே வந்துருச்சுன்னா அஞ்சலியோட நிலைமை என்னதான் ஆகும்? அடுத்து என்னதான் நடக்க போகுது? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.